வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதி அரேபியாவில் தோற்றம் வரும் புதிய நகரம் நியோம் பற்றிய தகவல் ஒன்றை பார்ப்போம். பல மேற்கத்திய நிறுவனங்களால் கட்டப்படும் ஒரு பாலைவன நகரத்துக்கான நிலத்தை கையகப்படுத்த மக்களை கொல்லும் செயல் என்று சவுதி அரேபியாவின் அதிகாரிகள் அனுமதி அளித்துள்ளனர் என்று முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஒருவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். சவுதி அரேபியாவில் அமையப்பெற இருக்கும் நகரம் நியோம் நகரம். இந்த திட்டத்தின் வழிவகை செய்வதற்காக சவுதியில் ஒரு பழங்குடியின மக்களை வெளியேற்ற உத்தரவிடப்படுகின்றது. சவுதி அரேபிய அரசும் நியோம் நிர்வாகமும் இது பற்றி கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டனர். நியோம் சவுதி அரேபியாவில் சுமார் 42 லட்சம் கோடி இந்திய ரூபா மதிப்பில் கிட்டத்தட்ட 500 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் உருவாக்கி வரும் சுற்றுச்சூழல் பிராந்தியம். இது சவுதி அரேபியாவின் விசன் 2030 திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இது அந்த ராட்சியத்தின் பொருளாதாரத்தை எண்ணெயிலிருந்து விலக்கி பன்முகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. அதன் முதன்மை திட்டமான தி லைன் வெறும் 200 மீட்டர் கிட்டத்தட்ட 656 அடி அகலமும் 170 கிலோமீட்டர் நீளமும் கொண்ட கார் செல்லாத நகரமாக திகழ்கின்றது. இருப்பினும் இந்த திட்டத்தில் 2.4 கிலோமீட்டர் மட்டும் 2030க்குள் கட்டி முடிக்கப்படும். நியோமின் கட்டுமானத்தில் பல உலகளாவிய நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளன. நியோம் கட்டப்பட்டு வரும் பகுதியை சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஒரு வெற்றி நிலம் என்று விவரிக்கின்றார். இதே நேரத்தில் சவுதி அரேபியாவில் ஆர்ப்பாட்டங்கள் செய்ய தடை இருக்கின்றது என்பதை நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள். அதேபோன்று இந்த நியோமுக்கு எதிராக போராடிய ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்றால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அப்துல் ரஹீம் என்ற நபர் சொத்துக்களை மதிப்பிடுவதற்காக நிலப்பதிவு குழுவை அனுமதிக்க மறுத்துவிட்டார். அதற்கு அடுத்த நாள் அனுமதி பணியின் போது சவுதி அரேபிய அதிகாரால் அவர் சுட்டு படுகொலை செய்யப்படுகின்றார். அதற்கு முன்பு வெளியேற்றப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக ஊடகங்களில் பல வீடியோக்களை அவர் வெளியிட்டும் இருந்தார். இதே நேரத்தில் இந்த நியோம் நகரம் பற்றி கிராம மக்கள் வெளிநாட்டு ஊடகங்களுக்கு பேசினால் அது தடுத்து வைக்கப்படுகின்றது. தங்கள் உறவுகளுக்கு மேலும் ஆபத்தை விளைவிக்கும் என்று அஞ்சி கருத்து தெரிவிக்கவும் தயங்குகின்றனர். இதே நேரத்தில் கடந்த ஆண்டு ஜித்தா இடிப்பு தொடர்பாக கைது செய்யப்பட்ட 2 சவுதி அரேபியா குடிமக்கள் பற்றி சமூக செயற்பாட்டாளர்கள் இவர்களும் பல்வேறு கருத்துக்கள் வெளியிட்டு வந்தனர். ஜித்தா இடிப்பு பற்றி அவர்களும் வெளியேற்றப்பட்டனர்.
சவுதி அரேபியா மீதான விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் உறுதிப்படுத்தும் ஆதாரங்களை சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. முகமது பின் சல்மான் நியோ நகரம் கட்டப்படுவதை யாரும் எதுவும் தடுப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொந்த மக்களுக்கு நான் செய்ய வேண்டுமென்றும் அவர்களுக்கு எனக்கு உத்தரவிடுவார்களே அன்று நான் அதிகம் கவலைப்பட மாட்டேன் என்கின்றார் அவர். சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் சூரரை போற்று நிகழ்ச்சியில் போஸ்டர் வெளியீடு நடைபெற்றது. சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் சூரரை போற்று என்ற நிகழ்ச்சி வருகின்ற ஜூன் மாதம் 7ஆம் தேதி தமாமில் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை குறித்தான அறிவிப்பு போஸ்டர் தமாமில் இருக்கும் ரெட் டேபிள் உணவக அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு உலக சாதனையாளர் பதுருதீன் தலைமை தாங்கி இருக்கின்றார். இந்த நிகழ்வில் பங்கேற்று உலக சாதனையாளர் பக்துரிதன் அவர்கள் சூரரை போற்று நிகழ்வில் 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுக்கும் மாணவர்கள் விருது வழங்கி கௌரவிக்குமாறு வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். இந்த நிகழ்வில் பட்டிமன்ற பேச்சாளர் உமா வெங்கட், ராஜபிரபு, நெல்சன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சியை யூனிவர்சல் இன்ஃபெக்ஷன் கம்பெனி பெருமையுடன் வழங்கியிருந்தது. சூரரை போற்று நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனுமதி இலவசம். இலவச அனுமதி சீட்டை பெறுவதற்கு கூகுள் போம் தகவல்கள் வெகு விரைவில் அறிவிப்பதாக சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் தலைவர் ரஜ்மத்துல்லா அறிவிக்கின்றார். தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் சிறிய வீழ்ச்சி பதிவாகி இருக்கின்றது, 79 ரூபா. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்து வானிலை பற்றிய விசேட அறிவித்தலை பார்ப்போம். சவுதி அரேபியா வானிலையை பொறுத்தமட்டில் ஜூன் 1ஆம் தேதி தொடக்கம் சவுதி அரேபியாவில் சுட்டரிக்கும் வெயில். சவுதி அரேபியாவின் கோடைகாலம் ஜூன் 1ஆம் தேதி தொடங்க இருக்கின்றது. அதற்கு முதலே சூரியன் சுட்டரிக்க தொடங்கிவிட்டது. சவுதி அரேபியா இந்த ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி தொடக்கம் கோடைகாலம் தொடங்கும் என்றும் தேசிய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கின்றது அதிகாரப்பூர்வமாக. ராட்சியத்தின் பல்வேறு பகுதிகளில் வெப்பநிலை படிப்படியாக அதிகரித்து வசந்த காலத்திலிருந்து கோடை காலத்துக்கு மாறுவதை குறிக்கின்றது. கூடுதலாக சவுதி அரேபியாவின் சில பகுதிகளில் சமீபத்திய நாட்களில் இடைவிடாத மழை, மணல் புயல் உட்பட்ட வானிலை ஏற்ற இறக்கங்கள் கண்டிருந்தன. விபத்தின் காரணமாக இந்தியாவைச் சேர்ந்த 26 வயது நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அல்ஹட் சாலையில் வாகனம் தீயிலிருந்து நாசமானது. இதன் காரணமாக இந்தியாவைச் சேர்ந்த சாஃபிக் என்பவரே உயிரிழந்திருக்கின்றார். தொடர்ந்தும் சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். திருமணமான இவர் 2.5 ஆண்டுகளுக்கு முன்பு ரியாத் நகரத்துக்கு வந்துள்ளார். ஓராண்டுக்கு முன்பு தான் தாயகம் சென்ற மீண்டும் பணிக்காக சவுதி அரேபியா வந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சவுதி அரேபியாவில் பணிக்காக வந்த இடத்தில் பணிச்சுமை காரணமாக கிட்டத்தட்ட 8 மாதங்களாக தெருவில் உறங்கிய இளைஞன் சமூக ஆர்வலர்கள் உதவியுடன் இன்று தாயகம் செல்கின்றார். நன்றாக படித்து பல்வேறு தொழில்களில் தேர்ச்சி பெற்ற ஒரு இளைஞன் 8 மாதங்கள் தெருவில் தூங்கியிருக்கின்றார். இறுதியில் சமூக ஆர்வலர்களை சந்தித்திருக்கின்றார். சமூக ஆர்வலர்களை சந்தித்ததன் பலனமாக இன்றைய தினம் ரியாத்திலிருந்து தாயகம் செல்கின்றார். இவர் 2022ஆம் ஆண்டு ரியாத்துக்கு வந்திருக்கின்றார். இவர் டீசல் மெக்கானிக்காக ஆக்டோ டெக்னீசியனாகவும் பணியாற்றியிருக்கின்றார். சிறப்பாக செயல்பட்டவர் ரியாத்தில் இருக்கும் ஒரு தனியார் நிறுவனத்தில் பைப்பொருத்தும் வேலை பார்த்து வந்திருக்கின்றார். ஆனால் ஒரே இடத்தில் மட்டும் பணி நடக்கவில்லை. அந்த நிறுவனம் அவரை சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் பணிபுரிய அனுப்பியிருக்கின்றார்கள். முதல் 3 மாதங்கள் ஜித்தாவில் பணிபுரிந்ததாகவும் அதனால் 3 மாதங்களுக்கு இகாமா குடியிருப்பு பதிவு இருந்ததாகவும் பின்னர் ரியாத் திரும்பியதாகவும் தொடர்ந்து 3 மாதங்கள் இகாமா புதுப்பிக்கப்பட்டதாகவும் இப்படியே 4 முறை இகாமா புதுப்பித்திருக்கின்றார். உனக்கு நிரந்தர இகாமா வழங்கப்படுமா அல்லது வேறு தரப்பினர் உங்களை நாட்டுக்கு திருப்பி அனுப்புவார்களா? அப்போது அந்த நிறுவனம் இகாமாவை புதுப்பிக்காதது மட்டுமன்றே வேலையும் தராமல் அறையில் அமர்த்தியிருக்கிறார். முதல் 8 மாதங்கள் வேலைக்கான சம்பளத்தை நிறுவனம் சரியாக கொடுத்திருந்தது. ஆனால் கடந்த மாதம் கொடுத்த சம்பளம் புதுப்பிக்கப்படாத காரணத்தினால் வங்கியிலிருந்து எடுக்க முடியவில்லை. 6 மாதங்களாக வேலை இல்லாமல் இருந்த இவருக்கு உணவு நிறுவனத்தில் அவரது சக ஊழியர்கள் உணவு வழங்கப்பட்டது. நிறுவனத்திடமிருந்து எந்தவித பதிலும் வராமல் தானாக முன்வந்து இந்திய தூதரகத்தை அணுகினார். 2 முறை தூதரகத்தை அடைந்தாலும் உள்ளே நுழைய முடியவில்லை என்கின்றார். பயணத்துக்கான நிதி கையில் இல்லாத காரணத்தினால் அந்த நிறுவன டிரைவரின் உதவியுடன் தூதரகத்தை அணுகி 3 முறை நடந்திருக்கின்றேன். இறுதியாக தூதரகத்தில் புகார் அளித்தும் குரூப்பில் நிறுவனம் உருவாக்கப்படவில்லை என்றும் அவர் வெளியேறுவதற்காக ஜித்தா தர்ஹீல் செல்ல வேண்டும் என்றும் தூதரகம் தெரிவித்தது. இதற்கிடையில் அந்த அறையிலிருந்தும் இவர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். தனது பையுடன் ஷொப்பிங் மால்களில் சுற்றித் திரிவதும் இரவில் டைட்டால் தஞ்சம் புகுந்தார். இப்போது 4 மாதங்களின் பிறகு ஒரு சமூக ஆர்வலர்களை சந்தித்திருக்கின்றார். அவருடைய கதையை அவர் சொல்லியிருக்கின்றார். பின்னர் அவர் சமூக ஆர்வலர்களின் தொடர்பு கொண்டு ஜித்தாவுக்கு சென்றார். அவர்களுக்கு வெளியேற உதவுமாறு அழைத்தனர். அவர் 4 மாதங்கள் தெருக்களில் கழித்திருக்கின்றார். பெரும்பாலான நாட்கள் பட்டினியாகவே இருந்திருக்கின்றார். சமூக ஆர்வலர்கள் இவருக்கு தேவையான உணவுகளையும் இவருடைய பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு முன்வந்தனர். ஜித்தாவுக்கு சென்று உங்கள் கைரேகை பெற்றாலும் வெளியேறும் விசா கிடைத்தது. இன்று 3 மாதங்கள் தாமதமாகவும் அவர் வெளியேறும் விசாவுடன் இன்று தாயகம் செல்கின்றார்.
அன்பு உறவுகளே, இந்த செய்தியூடாக ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றோம். நீங்கள் பணியாற்றும் இடங்களில் அல்லது நீங்கள் வேலைக்கு செல்லும் இடங்களில் இது போன்றோ அனாதையாக, அனாதரவாக, நிர்கதியாக இருக்கும் உறவுகளுக்கு உங்களால் உதவி செய்ய முடியாவிட்டால் பல்வேறு சமூக நல அமைப்புகள் இங்கே சவுதி அரேபியா மண்ணில் திறம்பட செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களுடைய நேரடியாக இணைப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கள். கண்டிப்பாக சமூக ஆர்வலர்கள் ஓடோடி வந்து உதவி செய்வதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். உண்மையில் பிரச்சினை உள்ளவர்கள் சமூக ஆர்வலர்களை தொடர்பு கொண்டு தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வதற்கு நீங்கள் உதவியாக இருங்கள். நீங்கள் அவர்களுக்கு அனைத்து வழிவகை தெரியாவிட்டாலும் சமூக ஆர்வலர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி இப்படிப்பட்ட நபர் ஒருவர் இருக்கின்றார், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நேற்று தினம் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தொடர்பான செய்தியொன்றை சொல்லியிருந்தோம். அவர்கள் வேலை நிறுத்தம் செய்திருந்தார்கள். இதன் காரணமாக பல்வேறு அசௌகரியங்கள் சந்தித்தது விமான நிலையங்களில். ஆகவே ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஆனது விமான தாமதம், விமான ரத்து அனைத்துக்கும் இழப்பீடு வழங்குவதாக இன்றைய தினம் விசேட அறிவிப்பொன்றை வழங்கியுள்ளனர். ஸ்ரீலங்கன் விமானம் மூலம் எம் தண்ணீர் எடுத்துச் செல்லலாமா? கண்டிப்பாக எடுத்து செல்ல அனுமதிகள் இருக்கின்றது. ஸ்ரீலங்கன் விமான சேவை ஊடாக 5 லிட்டர் எடுத்து செல்லலாம். தனியாக நீங்கள் எடுத்துச் செல்லலாம். விமான நிலையத்தில் கூட விற்கின்றார்கள். கொஞ்சம் விலை என்று நான் நினைக்கின்றேன். கார்கோ நம்பர் இருந்தால் தாருங்கள் என்று கேட்கின்றார். இலங்கைக்கு பெட்டிகள் அனுப்புவதற்கு என்று சொல்லியிருக்கின்றார். சவுதி அரேபியாவில் பணியாற்றி கொண்டிருக்கும் நமது தாயகவாழ் உறவுகளே, நீங்கள் எந்த கார்கோ கம்பெனியூடாக நீங்கள் தாயகம் பொருட்கள் அனுப்புகின்றீர்கள்? சிறந்த கார்கோ கம்பெனி இருந்தால் கொமெண்டில் பதிவிடுங்கள். ஏனைய உறவுகளுக்கும் தெரியப்படுத்தி விடுவோம். நிறைய மோசடிகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. சில பேருக்கு பொருட்கள் கிடைக்கப்பெறவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றது. ஆகவே சிறந்த கார்கோ கம்பெனி இருந்தால் தெரியப்படுத்துங்கள் அன்பு தாயகவாழ் உறவுகளே. நான் சவுதி அரேபியாவில் 4 மாதம் ஆகின்றது. எனது கஃபில் இகாமா இன்னும் அடித்து தரவில்லை. கஃபில் அனுமதி இல்லாமல் வேறு கம்பெனிக்கு கபாலா மாறலாமா? தயவு செய்து விளக்கம் தரவும் என்று சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக சவுதி அரேபியாவில் இருக்கும் கஃபீல்மார்கள் இது போன்ற தவறுகள் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு சம்பளம் வருகின்றதா என்பதை நீங்கள் தெரியப்படுத்தவில்லை. கண்டிப்பாக நீங்கள் கபாலா மாற்றிக்கொள்ளலாம். இதற்குரிய காரணமாக நீங்கள் சொல்லலாம், கபில் இன்னும் இகாமா அடித்து தரவில்லை என்ற குற்றம் சுமத்தலை அவர் மீது முன்வைக்கலாம். இரண்டாவது, 2-3 மாதங்கள் சம்பளம் தரவில்லை என்றாலும் நீங்கள் வேறு கம்பெனிக்கு மாற்றிக்கொள்ளலாம். இப்போது பல்வேறு சட்ட மாற்றங்கள் வந்திருக்கின்றன. நன்றி எமது தாயகவாழ் உறவுகள் அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ரீதியில் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.